இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நெருப்பு ராசி என்பதனால கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். எல்லா இடத்துலையுமே ரொம்ப தைரியமாக பேசக்கூடியவங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ஏழை, பணக்காரன், எத்தனை அரசியல்வாதிகள், எவ்வளோ உயர்ந்த படிப்பு படித்தவங்க முன்னாடியும் கூட ரொம்ப தைரியமாக பேசக்கூடியவங்க, ரொம்ப நாணயமானவங்க, நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்புகள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்திலுமே அவசரம் காட்ட மாட்டாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா பொசுக்குன்னு கோபம் வந்துடும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். நிறைய உறவும் கூட நிறைய நண்பர் கூட இருக்கணும் விரும்பக்கூடியவங்க நம்மளுடைய மேசராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நவ கிரகங்களின் நாயகனாக விளங்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். எப்படியாவது கடனை அடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. கடனை அடைக்கக்கூடிய யோகம் இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் இதை மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போடணும். ஏன்னா ஏழரை சனியோட ஆதிக்கம் ஆரம்பமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அதிக உழைப்பை போட்டு தான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே உங்களால் வெற்றி பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி சுப செலவுகளுக்காக இந்த காலகட்டத்தில் செலவு செய்வீங்க. வீண் விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. ஒரு நிலம் வாங்கிறது, ஒரு பொன் பொருள் வாங்கிறது, இதெல்லாம் வாங்கிறது ரொம்பவும் நல்லது.
வெளியில் எங்கேயும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இந்த காலகட்டத்தில் வெளியில் ஏதாவது சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்துடும். அதனால் குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது ரொம்பவும் நல்லது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய சாணக்கியத்தனத்தால் வியாபாரத்தில் நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாய் உங்களுடைய ராசியில நான்காம் இடத்துல இருக்கிறார். இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து வந்தவங்கள இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு நீங்கள் கடன் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்துடும். வெளியில் பயணம் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு குறிப்பாக வண்டி வாகனத்தில் நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதே மாதிரி வேகத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. வெளியில் வண்டியில் போகும்போது ஹெல்மெட் அணிந்துக்கிட்டு போகிறது இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதே காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் அணி அணிந்துக்கிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. புதன் உங்களுடைய ராசியில் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த வேலை மாறுதல், இடம் மாறுதல் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நண்பர்கள் உங்களுக்கு ஒரு சில இடத்துல உதவிகரமாகவும் இருப்பாங்க. பெண்களோடு பழகும்போது கவனமாக பழகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பெண்கள்கிட்ட பழகும்போது பேசும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நம்மளுடைய மேச ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். கடன் வாங்கி அதற்காக செலவு செய்வீங்க. ஏன்னா வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அடுத்தவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களை நம்பி இறங்குங்க. அடுத்தவங்களை நம்பி இறங்குனீங்க அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களை நம்பி ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குங்க. நண்பர்கள் உதவுவாங்க, உறவினர்கள் உதவுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கடைசி நேரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுயமாக ஒவ்வொரு விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மேசராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். நண்பர்கள் தானாக வந்து ஒரு சில இடத்துல உதவி செய்வாங்க. அரசாங்க காரியங்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அரசாங்கத்து மூலிமா ஏதாவது புதிதாக ஒரு ஆர்டர் வேணும், புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இறங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அரசாங்கம் மூலிமா நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் பயணம் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வெளியூர் பயணங்களின் போது புதிய ஆர்டர்கள் ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வெளியில் போகும்போது ஒரு விஐபி சந்திப்பீங்க. அந்த விஐபி மூலிமா கூட சில ஆர்டர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ராகு பகவான் உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டு மற்றும் பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உறவினர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா வீணாக ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நம்மளுடைய மேசராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் கேது பகவான் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல வந்து இருக்கிறார். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சேமிக்க முடியாது. சின்ன சின்ன செலவுகள் திடீர் திடீர்னு ஏதாவது வீண் செலவுகள் வரும். அது வந்து உங்களுக்கு மனதை ரொம்ப பாடாப்படுத்தும். நம்ம சேமிக்கலாம்னு நினைக்கிறோம், அவங்களுடைய எதிர்காலத்திற்காக கல்விக்காக கொஞ்சம் சேமிக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து சேமிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மன வருத்தம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும். இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் இல்லத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆன்லைன் வர்த்தகத்தில் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அன்னையின் அர அரவணைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். அதே மாதிரி உறவுங்கிட்ட நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒரு சில இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு யாருமே நமக்கு உதவுறதுக்கு இல்லையே அப்படிங்கிற நேரத்தில் கூட ஒரு சிலர் வந்து உதவிகரம் நீட்டுவாங்க. அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பணிபுரிகிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தொடங்குங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்க வகையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது பயணங்கள் செல்வீங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேடை பேச்சு, பட்டிமன்ற பேச்செல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய ஆர்டர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வீட்டில் ஏதாவது சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தேடித்தரும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு நிம்மதியை தரும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தாயாரோட உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயார் உபசரிக்கிறதன் மூலிமா உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சில நேரங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கு முடிந்த அளவுக்கு முடியாத இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்யுங்க.
குழந்தைகளை பற்றி ஒரு விதமான கவலை இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த கவலைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் புதிய தொடர்பு, புதிய நண்பர்கள் அவங்க மூலிமா நிறைய மகிழ்ச்சிகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வெளியில் பயணம் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் உங்ககிட்ட பகையாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து நட்பு பாராட்டுவாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடி இருந்து இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும்.